சில தினங்களில் வந்து எல்லோரும் தீபாவளி கொண்டாட இருக்காங்க. இந்த நேரத்தில் வெடி வெடிப்பதற்கு குறிப்பிட்ட நேர கட்டுப்பாடை தமிழக அரசு விதிக்கிறத வந்து நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லி தமிழ்நாடு வணிகர் சங்கத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணியிருக்காங்க. சிவகாசியில் மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் நடந்திருக்கு. முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் பட்டாசாலையை இயங்குவதற்கு விடுறீங்க, ஆனால் வெடி வெடிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் இதில் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அது யாரு சொல்லிங்க? திமுகவினுடைய ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய விக்ரம் ராஜா சொல்றார். வணிகர் சங்க தலைவர் விக்ரம் ராஜா அப்படியே ஸ்டாலின் அவர் அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு நிற்பார். விக்ரம் ராஜாவுடைய பையன் அதை எம்எல்ஏன்னு கேள்விப்பட்டேன். விக்ரம் ராஜா அவருடைய மகன் திமுக எம்எல்ஏ, இவர் தான் அடுத்து எம்பிஆர் இவரும் போடுறார். விக்ரம் ராஜா அவர்களுக்கும் அவர் நண்பர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சிவகாசி பட்டாசு நண்பர்களோடு இதுவரை நான் டெல்லிக்கு பத்து முறைக்கு மேலே போயிருக்கேன். பத்து முறைக்கு மேலே சிவகாசியினுடைய தொழிலதிபர்களையும் கூட வந்திருக்காங்க. கலெக்டிவ் இண்டஸ்ட்ரி டிரான்ஸ்ஃபார்மா அவங்கெல்லாம் சேர்ந்து பத்து முறைக்கு மேலே நம்முடைய அமைச்சர்களை, குறிப்பாக என்விரான்மெண்ட் மினிஸ்டர், லா மினிஸ்டரை பார்த்து, அட்டார்னி ஜெனரலை பார்த்துருக்கோம். இந்த டிராமா எப்படி ஆச்சுன்னு விக்ரம் ராஜா புரிஞ்சுக்கணும். சுப்ரீம் கோர்ட்டில் போய் முதன் முதலாக ரிட் பெட்டிஷன் போட்டது யாரு? எந்த என்ஜிஓ போட்டுச்சு? இந்த மாதிரி நீ பட்டாசு வெடிக்கிறனால பொல்யூஷன் வந்துருச்சு, அதனால பண்ணு சுப்ரீம் கோர்ட்டில் ஃபஸ்ட்டு கேஸ் போட்ட N G O, is it not a Christian missionary என்ஜிஓன்னு அவங்க சொல்ல சொல்லுங்க. ஒரு என்ஜிஓ போய் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறான் பல ஆண்டுகளுக்கு முன்பு. அதில் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த பையன் இப்போ லண்டனில் படிக்கிறான், அந்த பையன் பேரில் தான் ஃபஸ்ட்டு கேஸே ஃபைல் பண்ணுறாங்க. எனக்கு பொல்யூஷன் வருது டெல்லியில், என்னால் படிக்க முடியல அப்படின்னு ஒரு என்ஜிஓ பேக் பண்ணுது. ஏன் உங்களுக்கு இந்தியாவோட கலாச்சாரத்தை மொத்தமாக அழிச்சிடணும், பட்டாசே வெடிக்கூடாது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக பட்டாசு என்பது நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது, அதெல்லாம் அழிச்சிடணும். ஒரு என்ஜிஓ சுப்ரீம் கோர்ட்டில் அதை வந்து கான்ட்ரவர்ஷியலாக வந்து இந்த என்ஜிஓ வந்து பெரிய பண செலவு பண்ணி பெரிய பெரிய லாயர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நடத்துகிறாங்க அந்த கேஸை. சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க, இந்த கிராக்கர் பண்ணக்கூடாது, கிரீன் கிராக்கர் பண்ணணும். அதுக்கு திரும்ப வந்து நம்முடைய அரசு வந்து மறுபடியும் ஒரு அஃபிடவிட் கொடுத்து அதுக்கு வந்து நீரி என்கின்ற அமைப்பை கொண்டு வந்து அதுக்கு கிரீன் ட்ராக்கரை பண்ணி அதை சர்டிஃபை பண்ணி மத்திய அரசு வந்து சிவகாசி வந்து மத்திய அரசு ஆறு கோடி ரூபா பொருட்செலவில் சிவகாசியில் அதுக்கு ஒரு நீரி சென்டர் அமைச்சு அதுக்கு ஒரு டெஸ்டிங் மெக்கானிசம் கொடுத்து அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க, ரெஸ்ட்ரிக்டட், இப்போ வெடிக்கணும் அப்போ வெடிக்கணும். அதையும் மத்திய அரசு அஃபிடவிட் மூலமாக எதிர்த்து. இதையெல்லாம் வந்து விக்ரம் ராஜா நண்பர் போய் திமுக தலைவர் ஸ்டாலின்ட்ட போய் சொல்லணும். இந்து கலாச்சாரத்தை அழிப்பதற்கே ஒரு குரூப் கிளம்பி இருக்கு டெல்லியிலிருந்து, இன்டர்நேஷ்னல் ஃபண்டட் என்ஜிஓ. அதை முறியடிப்பதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்மளாம் அவங்கள கூட்டிக்கிட்டு பல்வேறு இதில். அமெரிக்காலைங்க இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து ரூல் என்னென்னா ஃபோர்த் ஆஃப் ஜூலை அமெரிக்காவுடைய இண்டிபெண்டன்ஸ் டே, எவ்வளோ வேணாலும் பட்டாசு வச்சுக்க, நான் வந்து அன்னைக்கு வந்து என்விரான்மெண்ட் பொல்யூஷனை கணக்கீடு செய்ய மாட்டேன்.
ஓகே,
அது மாதிரி அமெரிக்காவில் சில நாட்களை குறிச்சிட்டான், நீ எவ்வளோ வேணாலும் வெடிப்பான், நான் இன்னைக்கு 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 என்விரான்மெண்டல் பொல்யூஷன் இண்டெக்ஸ்க்கு அது வராது.
New year first day first January சிட்னியில் அந்த பிரிட்ஜில் பட்டாசு வெடிக்கிறாங்க. ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் அதை கணக்கெடுக்காது. That is not accounted for the national pollution index. நம்ம மத்திய அரசுக்கு அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். தீபாவளிக்கு வெடிக்கிற பட்டாசு இதை நீங்கள் கணக்கில் எடுக்கக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்டுகிட்ட எக்ஸம்ஷன் சொல்லணும். அதை தவிர்த்துட்டு மிச்சம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாளை கால்குலேட் பண்ணுங்க.
ஸோ சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்கள் பக்கம்தான் பாஜக நிற்குது.
பாஜக நிற்கிது உறுதி. நீங்கள் பேசி ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சிவகாசி பட்டாசு பண்ணுற போய் கேளுங்க. எத்தனை முறை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் உங்களை கூட்டிட்டு டெல்லி போயிருக்காரு? நான் சொல்கிறது சிவகாசியில் இருக்கிற ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டாப் அஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பட்டாசு இந்தியாவில் அவங்க தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. சும்மா ஒரு சர்வே எடுக்க சொல்லுங்கள் விக்ரம் ராஜா. எத்தனை எத்தனை முறை கூட்டி எத்தனை முறை போய் உங்களை போய் அமைச்சர் வீட்டில் போய் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதை வந்து இங்கிருந்து அங்கே போவோம், நீதிக்கு போவோம், திரும்ப அஃபிடவிட்டை மாற்றுவோம், மினிஸ்டர் வீட்டுக்கு போவோம், அஃபிடவிட் திரும்ப சேஞ்ச் பண்ணுவோம், அட்டார்னி ஜெனரலில் பார்ப்போம். கேளுங்க, அதில் கடந்த ஒரு ஒரு வருஷமாக எத்தனை ஓடி இருக்கோம். ஆனால் நான் உறுதியாக சொல்லுகின்றேன், இதை செய்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். அந்த எக்ஸம்ஷனை நான் கொண்டு வர்ற வரைக்கும். இந்த கிரீன் கிராக்கர் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னீங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த கிரீன் கிராக்கர் நாங்கள் செய்கிறோம். அதற்கும் தொந்தரவு கொடுக்காம கிரீன் கிராக்கரை வெடிக்க வைக்கணும். என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்? காலையில் ஆறுலேருந்து ஏழு, சாயந்தரம் ஏழுலேருந்து எட்டு, என்ன அது கோமாளித்தனமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தமிழக அரசு. அப்புறம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டெசிபிளுக்கு மேலே இப்படி அப்படி, என்ன அதெல்லாம்? இதெல்லாம் நம்முடைய கலாச்சாரத்தில் ஒரு அங்கம், கலாச்சாரத்தில் ஒரு அங்கம். இன்றைக்கி எல்லா படாசுமே கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு டெசிபிளுக்கு கீழே வந்துருச்சு. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டெசிபிளுக்கு கீழே தான் இருக்குது. அதில் வந்து சுப்ரீம் கோர்ட் புதுசாக வந்து ஒரு ஒரு போன வருஷம் ஒரு ரூல் போட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த சரவெடி வெடிக்கக்கூடாது. அதையும் அப்போஸ் பண்ண பண்ணியிருக்கோம். அதையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அப்போஸ் பண்ணுது. சரவெடி என்கின்ற கான்செப்டே வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டெசிபிளுக்கு கீழே அந்த சவுண்ட் இருந்துச்சுன்னா சரவெடி என்கிறது பிரச்சனை கிடையாது. அதையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து நம்முடைய அரசு மூலமாக அதை கொண்டு போகிறோம். அதனால் இவ்வளவு, அதனால் விக்ரம் ராஜா சும்மா வந்து அப்படியே வந்து அப்படி ஸ்டாலின் அப்படி குழு வைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா மக்கள் ஏமாந்துருவாங்களா? ஆனால் நாங்கள் விளம்பரம் தேடிக்க வரல. எனக்கு மொத்தமாக அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்துட்டு அன்னைக்கு நாங்கள் பேசணும். தமிழக பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருக்கு. நான் முள்ளு மேலே போட்ட சீலையை க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் விக்ரம் ராஜா அண்ணன் சகோதரர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுதுணையாக எங்களோட இருக்கும். அது தீபாவளி சமயத்தில் மட்டும் அப்படியே கிளம்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு அப்புறம் ஸ்டாலின் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு தங்கவால் கொடுத்து திருச்சியிலையோ மதுரையிலையோ ஒரு மாநாடு நடத்திட்டு மத்திய அரசனுடைய என்னது ட்ரேடிங் போக்கை வந்து கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஸோ தீபாவளிக்கு முதல்வர்கிட்டேருந்து வாழ்த்து வருமான்னு தெரியல, இன்னும் சில தினங்களில் தெரிய போகுது. உங்களுடைய தீபாவளி வாழ்த்தா இந்த வீடியோ மூலமாக மக்களுக்கு என்ன பகிரணும்னு நினைக்கிறீங்க?
நம்முடைய அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு இந்த தீபாவளி உங்களுக்கு அற்புதமான ஒரு தீபாவளியாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட கொரோனா முடிஞ்சிருச்சுன்னு இந்த வருஷம் நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். கொரோனா முடிந்த ஒரு வருடம் அப்படின்னா இந்த தீபாவளி. போன தீபாவளி கூட நம்ம சொல்ல முடியல. அதனால் அனைவரும் வந்து மிகப்பெரிய அளவில் பட்டாசு வெடிக்கணும், மிகப்பெரிய அளவில் பட்டாசு வெடிக்கணும். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் சிவகாசியில் இருக்காங்க. அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். எல்லாத்தையும் தாண்டி நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ப்ளஷரை கொடுக்கணும். இதில் உங்களுடைய சொந்தக்காரங்க சில பேர்த்திட்ட வந்து உங்களுக்கு ஒரு குற்றம் குறை இருக்குது, போகாமல் இருந்தீங்கன்னா அந்த தீபாவளி அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க. நல்ல சமுதாயம் என்பது மனதில் வந்து பாரம் இல்லாமல் வாழ்வதற்கு தான் இதை போன்ற பண்டிகைகள் நம்முடைய சமுதாயம் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இல்லை அவங்க வீட்டுக்கு நான் போகாமல் இருக்கேன், தீபாவளிக்கு போயிட்டு வாங்க, அல்லது உங்கள் வீட்டுக்கு கூப்பிடு. வாழ்க்கை வாழ்க்கை மிக இனிமையாக சுவையாக அற்புதமாக இருக்கும். ஆண்டவன் உங்களோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காங்கிரஸ் காலகட்டத்திலிருந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் இந்த குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் வந்தது. நீங்க அப்பெல்லாம் இது மிகப்பெரிய விமர்சனமாகவோ விவாதமாகவோ மாறாதது. இப்போ மாறுதுன்னா இந்த சர்வேவே ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு எடுக்கப்பட்ட சர்வே அப்படின்னு இதை இன்டர்பிரேட் பண்றீங்களான்னு கேட்குறேன்.
இப்போங்க இந்தியா குரோத் ஸ்டோரி மேலே பல நாடுகளுக்கு கோபம். இந்தியா குரோத் ஸ்டோரி, இந்தியாங்கிற நாடு வளருது, உலகத்தில் வந்து ஒரு டாமினேட்டிங். எனக்கு any time any time United நேஷன்ஸ்னுடைய permanent security மெம்பராக இந்தியா போக போகுது. பி ஃபைவ் இருக்குது. Any time India welcome. Next three two three இயர்ஸில் அது நடக்கும். எல்லா நாடுகளுமே எனக்கு இந்தியாவை பார்க்குது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும். இவங்கனால அது ஏற்றுக்க முடியல. ஏன்னா மேலை நாடுகளுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கொலோனியல் மைண்ட் செட்டில் தான் இன்னும் அமெரிக்கா இருக்கா, ஜெர்மனி இருக்கான், அயர்லாண்டுக்காரர் இருக்கான், பிரிட்டிஷ்காரர் இருக்கான். கொலோனியல் மைண்ட் ஒன்றும் இல்லைங்க. இப்போ பிரிட்டிஷோட எஃப்டிஏ சைன் பண்ணுறோம், நாமளும் அவங்களும் ஒரு எஃப்டிஏ சைன் பண்ணுறோம், தீபாவளிக்குள்ளே முடிக்கணும். அந்த பிரிட்டிஷில் அந்த மினிஸ்டர் என்ன சொன்னாங்க, ஓ இந்தியாவோட எஃப்டிஏ சைன் பண்ணுறது கொஞ்சம் யோசிக்கணும், இந்தியாக்காரன் மட்டும் எஃப்டிஏ மூலமாக இங்கிலாந்தில் வந்தான்னா ஓவர் ஸ்டே பண்ணுவான், இந்தியாக்காரன் மட்டும் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டான், Indians are the highest over stayers in U K, அதனால் எஃப்டிஏ வந்து இந்த பீப்புள் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் யோசிக்கணும். நாம சொன்னோம், என்னையா பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இதில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நினச்சிட்டு இருக்கீங்களா, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சா, இல்லை நேருவோட டீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீ வந்து ஒரு அங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு பிரிட்டிஷ் மினிஸ்டர் இந்தியாவை அவமானப்படுத்தி இந்த எஃப்டிஏல ஃப்ரீ மூவ்மெண்ட் ஆஃப் பீப்புள் வந்துருச்சுன்னா, எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னாங்க, everybody operates with colonial mind set.
ம்
ஏதோ இந்தியா இன்னும் அந்த பிச்சை நாடு, பிச்சைக்கார தட்டை வச்சுக்கிட்டு பாம்பை கையில் வச்சுக்கிட்டு பாம்பாட்டிகளை வச்சு இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அப்படித்தான் அங்கே இருக்க நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து வேற வழி இல்லைங்க, நம்ம தாண்டி தான் வரணும். இந்த மாதிரி பல விஷயங்களை தாண்டி தான் வரணும். ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனுமா சம்மந்தம் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பா அதுதான் நம்ம ஜெய்சங்கர் சொன்னார், நீங்கள் எங்களை ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனுங்கிறீங்க, இங்கே வந்து கலர் கருப்பாக இருந்தால் போலீஸை வச்சு சுடுறீங்க. எங்கள் ஊரில் சுடுறமாய்யா, கொஞ்சம் கருப்பாக இருந்தால் போலீஸ்காரனை வச்சு சுடுறீங்க, கழுத்து மேலே வந்து சொக்கோல்டு போட்டு கொள்றீங்க. பேசினாவே டேசர். பிளாக்குக்கும் ஒயிட்டுக்கு இருக்கக்கூடிய பிரிவினைங்கிறது ஹையஸ்டாக இருக்கு. நீ அமெரிக்காவில் உட்காந்துட்டு எங்களைய பார்த்து நீ என்ன சொல்ற, இந்தியாவில் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்கு. ஒரு பக்கம் இந்தியாவில் இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ டூ மச் டெமோக்ரஸின்னு இங்கே நம்ம ஆளுங்க சொல்றாங்க. எது ஒரு நாள் கோர்ட்டு கேட்குது, அதுக்கப்புறம் இந்த கமிஷன் கேட்குது, அது கேட்குது, இது கேட்குதுன்னு இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய பியூட்டிஃபுல் டெமோக்ரஸியில் எல்லோருக்கும் அதிகாரம் இருக்குது. யாரை வேணாலும் ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம். பிரைம் மினிஸ்டர் யாராச்சும் சொல்கிறாங்க, நைட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் யாராச்சும் சொல்கிறாரா, வீட்டிலேருந்து தூக்கிட்டு போகிறாரா? அமெரிக்காவில் போய் நீங்கள் அந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக பேச சொல்லுங்கள். அமெரிக்கா சுதந்திர நாடுங்கிறாங்க, ஃப்ரீயாக பேச சொல்லுங்கள். ஒன்றும் இல்லைங்க, அமெரிக்காவில் போய் ஹார்ன் அடிக்க சொல்லுங்க. இங்கே நம்ம போராளிகள்லாம் பேசுகிறாங்க இல்லைங்க, லாஸ் ஏஞ்சலஸில் நியூயார்க் சிட்டியில் போய் கா காரில் ஹார்ன் அடிக்கணும். ஏன் ஹார்ன் அடிக்கணும்? அண்ணே கருத்து சுதந்திரனேன்னு சொல்லுங்க. உள்ள தூக்கி வைக்கிறான் இல்லையா நான் சேலஞ்ச் பண்ணுறேன். கா கார் ஹார்ன் அடிக்க முடியாதுங்க. எதுக்கு ஏன் கார் ஹார்ன் அடிக்கிறான்னு கேட்குறான். கேட்டால் ரூல்ஸுங்கிறான். அது நல்லது தான், அந்த ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க, ஏற்றுக்கணும். அப்போனா உங்களுடைய சுதந்திரத்தை லிமிட் பண்ணி ஒரு சொசைட்டியல் வெல்பீயிங்காக மேலை நாடுகள் இருக்கு. ஜெர்மனி நான் போயிருந்தேன் சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். எட்டு மணிக்கு மேலே மிக்சி ஓட்ட முடியாது சார். எதுக்கு? ஏன்னா நீ மிக்சி ஓட்டினா அங்கே தூரத்தில் இருக்கிற அந்த வீட்டுக்காரனுக்கு வந்து காதில் சவுண்ட் வரும், அவனால சரியாக தூங்க முடியாது, மிக்சி ஓட்டாதரா. இந்த போராளி எல்லாத்தையும் பேக் பண்ணி ஜெர்மனிக்கு அனுப்புறோம். போய் நைட்டு போய் எட்டு மணிக்கு போய் சட்னி அரைங்க, இல்லை அமெரிக்காவில் போய் கார் ஹார்ன் அடிங்க. ஹையஸ்ட் டெமோக்ரஸி இருக்கிற நாடு. Not only is the oldest democracy, highest democracy எல்லா இடத்துலையுமே. இவனுங்க அதுக்கு இவங்களுக்கு அப்ரூவல் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, நம்ம திமுகக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓ வெள்ளைக்காரனே சொல்லிட்டான், அமெரிக்காக்காரனே சொல்லிட்டான், அப்போ கேள்வி கேட்பான்.